நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஜாக்டோ ஜியோவின் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. குறிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த வேண்டும், சரண் விடுப்பு, காலமுறை ஊதியம், பல்வேறு துறைகளில் முப்பது சதவிகிதத்திற்கு மேல் காலியாக உள்ள இடங்களை நிரப்ப வேண்டும், இடைநிலை ஆசிரியர்களுக்கு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு ஒன்றிய அரசுக்கு இணையாக ஊதியம் வழங்கப்பட வேண்டும், சிறப்பு காலமுறை ஊதியம் பெற்று வரும் சத்துணவு, அங்கன்வாடி, வருவாய் கிராம உதவியாளர்கள், உரசி செயலாளர்கள், கல்வித்துறையில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்கள், செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ வலியுறுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
வழங்கிடுக, வழங்கிடுக. காலவரை இன்றி முடக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பை வழங்கிடுக, வழங்கிடுக. உயர் உடனடியாக வழங்கிடுக, வழங்கிடுக, வழங்கிடுக. தமிழக அரசு வழங்கிலை ஆசிரியர்களுக்கும் மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்கிடுக.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.